1 10. துலா ராசி விசாக நட்சத்திரம். துலா ராசிக்கு இப்போ குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. பேச்சு தொடங்குங்க. பேச போகையில எலுமிச்சம்பழம் கொண்டுட்டு போங்க. திருமண தரகரை பார்க்க போகிறீங்கன்னாலும் சரி, ஜாதகம் பொன் பார்க்க போகிறீங்கன்னாலும் சரி, எலுமிச்சம்பழம் கையில் வச்சுக்கோங்க. நல்லது. அந்த காரியம் நல்லபடியாக முடியும். முருகரை செவ்வாய்க்கிழமை தோறும் போய் கும்பிடுங்க. இவ்வளவு அரளி கொண்டுட்டு போய் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. ஜாதகத்தை முருகர் பாதத்தில் வைங்க. கல்யாணம் திடீர்னு வந்துடும். பாய். கௌசல்யா, பக்கத்து வீட்டு பிரச்சனை தீரதுக்கு நீங்கள் விநாயகரை கும்பிடுங்க. கேதுவுடைய கோளாறு. விநாயகர் கோயிலுக்கு போய் தீபம் போடுங்க. 3 தேங்காய் எண்ணெய் தீபம், தேங்காய் எண்ணெய் கொண்டுட்டு போய் தீபம் போடுங்க. வீட்டில் விளக்குக்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் போடுங்க. உங்கள் செயினில் ஒரு இஞ்சி துண்டை ஊக்கில் குத்தி மாட்டிக்கோங்க. காஞ்சி போன இஞ்சி இருக்குல்ல, இல்லை ஒரு இஞ்சி எவ்வளோ நீளத்துக்கு கட் பண்ணி உங்கள் செயினில் ஊக்கில் மாட்டிக்கோங்க. உங்களை அப்படியே கும்பிடுவாங்க. வாச நிலப்படியில் ஒரு இஞ்சியை கட்டி தொங்க விட்டுருங்க. வீட்டு வாசப்படியில் சண்டைக்கு வரமாட்டாங்க. தீபா, நீங்கள் முருகர் முன்னால் கொண்டு உட்கார வைங்க. ஒரு 27 நாளைக்கு கூட்டிகிட்டே போய் முருகர் முன்னால் உட்கார வச்சு முருகா முருகா முருகான்னு சொல்லி கொடுங்க. முருகர்கிட்ட என்ன செய்யுங்க, என் புள்ள பேசட்டையா, உன் கழுத்து நிறைய ரோஜா மாலை வாங்கி சாத்துதேன், என் பிள்ளைய பேச வை ராஜா ஆன்னு உருகி கும்பிடுங்க. பேசிடும். Thank you. Kavitha, உங்கள் பண கஷ்டம் அரசு வேலைக்கெல்லாம் நீங்கள் வெள்ளிக்கிழமை பைரவருக்கு வில்வம் கொண்டு அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் பேர் நட்சத்திரம் எல்லாம் சொல்லி வில்வம் கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. ஒரு 12 வெள்ளிக்கிழமை செய்யுங்க, கஷ்டமெல்லாம் தீந்துடும்.
விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம் ராகு கேது பயிற்சி. ராகு கேது பயிற்சி அனுஷ நட்சத்திரம். நீங்கள் வந்து சனிக்கிழமை தோறும் கொள்ளு அவிச்சு அதை ஒரு அரை கிலோவோ கால் கிலோவோ அவிச்சு எல்லாத்துக்கும் உள்ள உள்ள தானம் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். படிப்புக்கு நீங்கள் வந்து விநாயகரை கும்பிடணும். தினமும் விநாயகரை கும்பிடணும். அதோட வலம்புரி சங்கில் தீர்த்தம் வச்சு துளசி போட்டு சனிக்கிழமை தோறும் குழந்தைங்க வாயில் கொடுக்கணும். புதன்கிழமை தோறும் பெருமாளை போய் கும்பிடுங்க. என் பிள்ளைங்க நல்லா படிக்கணும். ஹயக்ரீவர் கோயிலில் இருக்காருனாக்கா அவருக்கு ஏலக்காய் மாலை போடுங்க. இல்லை ஒரு முழம் துளசி வாங்கி சாத்துங்க, நல்ல படிப்பு வரும். 6 24 32 3 2 5. காந்திமதி ராம் வந்து பெருமாள் கோயிலை போய் பிடிச்சிக்கணும். புதன்கிழமை தோறும் பெருமாளை 5 5 சுற்று சுற்றுங்க, நல்லா இருவீங்க. காலம்பூரா சுற்றணும், செஞ்சால் நல்லாயிருக்கும். மீண்டும் இதுபோல் நேரலையில் உங்களை மாலையில்.